நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு என்று எழுதிய பலகையை தனது கடை கதவுக்கு மேல் மாட்டிக் கொண்டிருந்தார் அதன் உரிமையாளர். அந்த பலகை குழந்தைகளை ஈர்க்கும் என்று அவர் நினைத்தார். அப்படியே ஒரு சிறுவன் கடையின் முன் வந்து நின்றான். நாய்க்குட்டிகளை நீங்கள் என்ன விலைக்கு விற்கப் போகிறீர்கள் என்று கேட்டான். ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரை என்று கடைக்காரர் பதில் சொன்னார். நான் குட்டிகளை பார்க்கலாமா என்று கேட்டான். கடை உரிமையாளர் புன்னகைத்து உள்பக்கம் திரும்பி விசிலடித்தார். நாய் கூண்டிலிருந்து பந்துகளைப் போல ஐந்து குட்டியோண்டு நாய்க்குட்டிகள் ஓடி வந்தன. ஆனால் ஒரு குட்டி மட்டும் மிகவும் பின்தங்கி மெதுவாக வந்தது. நொண்டி நொண்டி வந்த அந்த குட்டியை உடனே கவனித்த சிறுவன், என்னாச்சு அதுக்கு என்று கேட்டான். அந்த நாய்க்குட்டியை பரிசோதித்த கால்நடை மருத்துவர் அதற்கு பிற்பகுதி சரியாக வளர்ச்சியடையவில்லை, எனவே எப்போதும் மூடமாகத்தான் இருக்கும் என்று கூறிவிட்டதாக விளக்கினார் கடைக்காரர். சிறுவனின் முகத்தில் ஆர்வம். இந்த குட்டி தான் எனக்கு வேணும் என்றான். அப்படியென்றா நீ அதுக்கு காசு கொடுக்க வேண்டாம், நான் அதை உனக்கு இலவசமாக தருகின்றேன் என்றார் கடைக்காரர். அந்த குட்டி பையனின் முகத்தில் இப்போது சிறு வருத்தம். கடைக்காரரின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து விரல் நீட்டி சொன்னான், நீங்க ஒன்றும் எனக்கு இதை இலவசமாக கொடுக்க வேண்டாம். மற்றைய நாய்க்குட்டிகளைப் போலவே இதுவும் விலை கொடுத்து வாங்க தகுதியானது தான். நான் இந்த குட்டியை உரிய முழு தொகையும் கொடுத்து வாங்குகின்றேன். ஆனால் இப்போது என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு. பாக்கி தொகையை மாசம் மாசம் கொடுத்து கழித்து விடுகின்றேன் என்றான். ஆனாலும் கடைக்காரர் விடவில்லை. பையா, இந்த நாய்க்குட்டியால் உனக்கு எந்த பயனும் இல்லை. இதனால் மற்றைய நாய்க்குட்டிகளைப் போல ஓட முடியாது, குதிக்க முடியாது, உன்னோடு விளையாடவும் முடியாது என்றார். உடனே அந்த பையன் குனிந்து தனது இடது கால் பெண்டை உயர்த்தினான். வளைந்து மூடமாகி போயிருந்த அக்கால்களில் ஓர் உலோகப்பட்டை மாட்டப்பட்டிருந்தது. இப்போது அவன் கடைக்காரரை நிமிர்ந்து பார்த்து சொன்னான், என்னாலும் தான் ஓட முடியாது, குதிக்க முடியாது. இந்த நாய்க்குட்டியின் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் இதுக்கு இப்ப தேவை என்றான். உன் வலியை உன்னால் உணர முடிந்தால் நீ உயிரோடு இருக்கின்றாய். ஆனால் பிறர் வலியை உன்னால் உணர முடிந்தால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.